வண்ணத்து பூச்சியே, இத்தனை உடைகள் உனக்கெதற்கு? ஒன்றிரண்டை தா. என் ஊரில் சட்டை இல்லாமல் எத்தனையோ குழந்தைகள். மலர்களே, சிரித்துக் கொண்டே இருங்கள். உதிர்வதாயிருந்தால் எங்கள் விதவை சகோதரிகளின் கூந்தலில் உதிருங்கள். அவர்களும் சிரிக்கட்டும்.
தண்டபாணி தெய்வமே, மருதமலையானே, என் அப்பனே முருகா.
கூப்பிட்டீங்களாப்பா? வந்துட்டேன்.
யாராவா முருகனை கூப்பிட்டா அனுமார் வந்து நிக்கிற?
ஆமா, தினம் காலைல காலைல கூப்பிடுங்க, கிட்ட வந்தோன்னு மாத்திருங்க.
ஏன்ப்பா சாமி முன்னாடி போய் சொல்லிட்டு இருக்கீங்க?
பொய்யா?
பாவம் ஹனுமார் இவ்வளவு அசிங்கமா இருக்காரு.
போடா.
என்ன வாழ மிதிச்சிட்டியா?
இல்லப்பா, காலை மதிச்சிட்டேன்.
எங்க நொண்டிட்டே வேகமா போறான்?
அப்பா உட்காந்து காப்பி போட்டுருக்கு, சர்க்கரை இல்லாம சப்புன்னு இருக்கு.
டேய் டேய் டேய், அது காபி இல்லடா.
பின்ன?
நான் காபி சாப்பிட்ட டம்ளரை கழுவுறதுக்காக தண்ணி ஊத்தி வச்சிருக்கிறா பாக்கியம்.
ஆமா, இப்படித்தான் அப்பாட்ட அப்பப்ப அசிங்கப்படுறது.
உனக்கு காபி ஒண்ணு உள்ளார அம்மாவை கேட்டு வாங்கிக்க.
எங்களுக்கு தெரியும்.
டேய், நொண்ட மறந்துட்ட.
அதுவும் எங்களுக்கு தெரியும். அம்மா அம்மா அம்மா, என்ன பூ இருக்கு, அம்மா காணா. அம்மா,
என்ன ஆச்சு உனக்கு? நான் இங்கதானே நிக்கிறேன். இத வரேன்.
அப்பா.
என்னடா போன வேகத்துல திரும்பி வந்துட்ட, காபி சாப்பிடலையா?
சும்மா இருங்கப்பா, அம்மா உள்ள இருக்காங்கன்னு சொன்னீங்க, காணா.
காணுமா? பின்ன இது யாரு?
அம்மா ஏமா எங்க இருந்து வர்றீங்க?
இல்லன்னா
டேய், சமையல் அறையில இருந்தாண்டா வரேன்.
ஓ, பக்கத்துல இருந்து நீங்க தானா?
ஆமா.
நான் செக்கச்சேவன்னு இருந்தவன கேஸ் சிலிண்டர் நினைச்சுல வெளியே வந்துட்டேன்.
அடப்பாவி, நீங்க வேற பாலு பயல.
குனிஞ்சிட்டு இருந்தே நீ.
Very strong coffee.
டேய், இங்க பாருடா, அப்பா பாருடா, கண்ணம் ரெண்டும் எப்படி ஒட்டி போயிருக்கு.
அம்மா, நீங்க கூட வர வர ஏன் கலர் ஆயிட்டீங்களம்மா.
டேய்,
தினம் உன்னை பாக்குறேன் இல்லடா மகனே, அதான்.
என்ன ஆச்சு பசங்களுக்கு? பாசம் அடமழையா பொழியுது இன்னைக்கு.
பணமழை தாங்க காரணம்.
பணமா?
ஆமா, நம்ம பிரபா எழுதின கவிதையெல்லாம் இன்னைக்கு பத்திரிகையில வந்திருக்குதுல்ல, அதுக்கு பணம் மணி ஆர்டர்ல வருது.
டேய், இந்த விஷயத்தை யார் அம்மா கிட்ட சொன்னது?
பிரபா தாண்டா என்கிட்ட சொன்னா.
ஏமா சொல்லிட்டு எங்கம்மா போனா?
பணத்தை வாங்குறதுக்கு அவன் போயிட்டான்.
போயிட்டானா? எங்க எங்க எங்க?
எங்க யாருக்கிட்ட 2 ஜீன்ஸ் 4 டி ஷர்ட் ஒரு ரீபேக் ஷூ பட்ஜெட் தப்பிச்சிடலாம் பாக்குறியா?
என்னங்கடா இது?
டேய், ஒரு ஷூவே 3000 ரூபாடா.
வர்றதே 1000 ரூபாய் தான்டா.
போகட்டும், சாக்ஸ் வாங்கிட்டு போறேன்.
டேய் வந்துட்டாடா. Ready?
Sir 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 நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
Sir பிரேக்ல சார், தள்ளிக்கிறீங்க சார். பிரபாகர் சார் பிரேக் இல்லையா?
பிரேக் இல்லையா?
பிரேக்ல பிரபாகர் சார் தள்ளிக்கிறீங்க.
என்ன?
ஊவா எப்படி எப்படி 2 ஜீன்ஸ் 4 டி ஷர்ட் ஒரு ரீபாக் ஷூவா?
ஒன்னு கூட குறைச்சுக்கங்கப்பா, ஒரு ஊசியா போட்டு விடுங்கடா ஐயா.
டேய் இப்ப ஐஸ் இருந்தா போதும்டா.
அப்ப 1000 ரூபாய்.
டேய் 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 சார்.
ஏய் ராஜா, Hello Prabhakar, எப்படி இருக்க?
Hello sir. Fine sir.
Fine, thank you sir.
வீட்ல அப்பா அம்மா சௌக்கியமா?
நல்லா இருக்கேன் சார்.
என்ன இந்த பக்கம்?
இல்ல சார், ரெஃபரன்ஸ்க்காக சில டீடைல்ஸ் கலெக்ட் பண்ண வந்தேன்.
ஆமா, ஐஏஎஸ் படிச்சிட்டு இருந்தல்ல, எந்த அளவுல இருக்கு?
ஆமா சார். ரிட்டர்ன் முடிச்சிட்டேன், இன்டர்வியூக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்புறம் எப்ப கல்யாணம்?
சார். ஐஏஎஸ் பாஸ் ஆனதுக்கு அப்புறம் தான்.
நீ எழுதினாலே பாஸ் ஆயிடுவ, உனக்கு என்ன கவலை? நீ என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க ராஜா?
Sir, Prabha IAS pass பண்ணும்போது தான் நான் எம்ஏல இருக்க 2 அரியர்ஸ் முடிப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வேலை தேடி லைஃப்ல செட்டில் ஆகிறதுக்குள்ள ரொம்ப லேட் ஆயிடும். தங்கச்சிக்கு வேற அடுத்த மாசம் கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கேன்.
Very good.
அதுக்கப்புறம் நானும் ஒரு நல்ல வசதியான இடத்துல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு வீட்டோட மாப்பிள்ளையே செட்டில் ஆயிடலான்னு இருக்கேன்.
Excuse me sir, உங்களுக்கு லெட்டர் வந்திருக்கு. பரவாயில்லையே,
இப்பெல்லாம் நான் பேப்பர்ல மணமகன் தேவை மட்டும் தான் படிக்கிறேன்.
இது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்கு.
என்னடா ராஜா அப்புறம்?
ஏய் முருகா, நல்லா இருக்கியா? ஏய் என்னாச்சு, உடம்புக்கு ஏதாவதா? என்னப்பா இது சம்பந்தமே இல்லாம சைகை பண்றான்?
ஆஞ்சநேயருக்காக மௌன விரதம் இருக்கானா?
வெரி குட், நல்ல புள்ள. என்னையா ஒரே புகையா இருக்கு?
அது என்னன்னே தெரியல சார், காலையில இருந்து வாயை திறந்தா வெறும் புகையா போய்கிட்டு இருக்கு.
விரதம்னு சாப்பாட்டுக்கு பதிலா சாம்பிராணி சாப்பிட்டியா? அது இருக்கட்டும், வேலை தேடிட்டு இருந்தியே, எப்படி போயிட்டு இருக்கு?
அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கு சார். முட்டி முட்டி மோதி நான் ஒரு முடிக்கு வந்துட்டேன்.
என்ன
பிரபா எப்படி கலெக்டர் ஆயிருவான், நான் டபாலி ஆயிருவேன். என்ன எதுக்கு சிரிக்கிறீங்க? ட்ரெஸ் எல்லாம் தச்சாச்சு சார். இந்த குறுக்கு ஒண்ணு செகப்பா போடுவாங்க பாருங்க, ஒரு பட்டை. அதுக்கு தான் செகண்ட் ஹேண்ட்ல ஒரு ஆள்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். ரிட்டையர்ட் ஆனாலும் வாங்கிட்டு போடா மூதவின்னு இருக்கான்.
டவாலி அறுத்து கூட பரீட்சை எழுதணுமேப்பா.
ஐயோ, இது எவனுமே சொல்லலையே.
சும்மா சொன்னேன். Okay guys, all the best.
Right sir,
வரேன்.
Okay sir, okay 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 okay.
see you.
ஏன்டா அடிக்கிறீங்க?
போய் போய் மாஸ்டர் வாயிலே ஊதுறது.
என்னடா லேடிஸ் சண்டா, லேடிஸ் சண்டா?
ஏய்.
ஏன்டா கலர் ஃபுல்லா ஒரு லெட்டர் கையில வச்சுக்கிட்டே தெரியுது, கட் பண்ணி படிப்பா.
பிரியமானவரே, என்னை உங்களுக்கு தெரியாது, உங்களை எனக்கு தெரியும். அதுதான் தவறாமல் படிக்கிறேனே உங்கள் கைமலர் உதிர்த்த கவிதைகளை. ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, ஓராயிரம் முறைகள் வாசிக்கிறேன். என் சுவாசம் போல் அவற்றை நேசிக்கிறேன். எனக்குள் ஒரு புது உலகம் விரிகிறது.
கவிதை எழுதும் உங்கள் கை எனக்கு ஒரு கடிதம் எழுதாதா? எதிர்பார்க்கிறேன். பிரியமுடன் உங்கள் கவிதை பெண்.
பிரபா, அந்த கையெழுத்தை மட்டும் பாரு. கையெழுத்தே இவ்வளவு அழகா இருந்தா அந்த பொண்ணு எவ்வளவு அழகா இருப்பான்னு நீயே யோசனை பண்ணி பாரு.
உன் கையெழுத்து கூட தான் அழகா இருக்கு, அதுக்கு நீ கண்ணாடி போய் பாருடா.
டேய், அழக பத்தி நீ பேசாத. இந்த மூக்க மட்டும் 3 கோடி ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்கா.
ஐயா, இந்த இன்சூர் பண்ண கம்பெனி பேர் என்னங்க?
அது இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல.
ஐயோ, இவன் எப்பயுமே இப்படிதான் ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருப்பான். பிரபா, அந்த பொண்ணு ரொம்ப சின்சியரா லெட்டர் போட்டிருக்கு, பதில் எழுதுறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பிரபா, எழுதும் போது என்ன பத்தி ஒரு 1.5 வரி சேர்த்து எழுது. Please help me no.
I will help you. Come.
Thank you, thank you, thank you.
Lakshmi, ஒண்ணு இது கழுத்துல போட்டுக்க, இல்ல மூடி பீரோல எடுத்து வை. எதுக்கு எல்லாத்தையும் பிரிச்சு கடை பரப்பி வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க?
இந்த நகையெல்லாம் போட்டு அழகு பார்க்க, இந்த புடவையெல்லாம் கட்டி கசக்கிறதுக்கு நமக்கு ஒரு பொண்ணு இல்லையேன்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
நீ வருத்தப்படுறதும் நியாயம்தான். என்ன கொஞ்சம் லேட்டா வருத்தப்படுற, அவ்வளவுதான்.
போதுமே, உங்க ஜோக்கு நீங்க தான் சிரிச்சுக்கணும்.
கோச்சுக்காத. எங்க குடும்பத்திலேயே இது ஒரு வழக்கம். எங்க அப்பாவுக்கு நான் ஒரே புள்ள, எங்க தாத்தாவுக்கு எங்க அப்பா ஒரே புள்ள. அதே மாதிரி நமக்கும் பிரபா ஒரே பிள்ளையா வந்து பிறந்துட்டோம். வீட்டுல பொண்ணே பொறக்கல. போயிட்டு போகுது, நம்ம வீட்டுக்கு ஒரு மருமக வராமையா போயிடுவா. அவளுக்கு இதெல்லாம் போட்டு அழகு பார்ப்போம். அந்த மருமகளையே மகளா நினைச்சுப்போமே.
நினைக்கலாம். இது எல்லாத்தையும் எடுத்து உள்ள அடுக்குங்க.
சரி. யாரு, நானா?
ஆமா.
என்னப்பா, இந்தியா ஸ்ரீலங்கா ஃபைனல் பார்க்கலன்னா சீக்கிரம் வைங்க.
இருடா, அப்பா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்ல.
என்ன டாடி ஆச்சு மேட்ச்?
போராடிட்டு இருக்கேன், தெரியல, எல்லாம் கோடு கூட வருது.
டாடி, இதுக்கு தான் வாங்கும் போது அன்ரோல் டிவின்னு கேட்டு வாங்கன்னு சொன்னேன்ல. அங்கிள் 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 அங்கிள், ஒரே ஒரு தடவை ப்ளீஸ் அங்கிள்.
நீங்க இன்னும் காலேஜுக்கு போகலையா? நீங்க போகலன்னு தெரிஞ்சிருந்தா ஒரு மணி நேரம் கழிச்சாவது வந்திருப்பேனே.
நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்றேன் அங்கிள், ப்ளீஸ் அங்கிள்.
என்னம்மா இது, உங்க வயசு என்ன என் வயசு என்ன? யாராவது பார்த்தா தப்பா நினைக்க போறாங்கம்மா.
எப்போ கொடுக்கறதானே அங்கிள், இதுக்கு போய் ஏன் வெக்கப்படுறீங்க?
ஐயோ, சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க, யாரும் பார்க்கல இல்ல. சரிங்க, கொடுத்துருங்கம்மா.
சிவ சிவா, யார் கோயில் மணி அடிச்சது? வலிக்குதா அங்கிள்?
சுகமா இருக்கு.
அட கோவில் மணி இல்லம்மா, நம்ம மேனேஜர் சுப்பிரமணி மஞ்சுக்கிட்ட அடி வாங்கி நிக்கிறாரு.
ஏய் வாலு, என்ன மணி தலையில கொட்டினாலா?
சின்ன பொண்ணு தானே, நான் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன் சார். எம்ஐடில ஷேர்ஸ் வாங்கிருந்தீங்களே சார், அதுக்கு 50 லட்சம் ரூபாய் லாபம்.
50 லட்சமா?
நாங்க சொன்னப்ப நீங்க ஷேர்ஸ் வாங்கல, மீனா சொன்னதுக்கு அப்புறம் தான் வாங்குனீங்க. இன்னைக்கு 50 lakhs profit.
Fantastic. சரி, இது என் பொண்ணு சொன்னதுக்காக வாயில சக்கரை போடணும்.
ஆமா, போடலாம்.
இல்ல இல்ல போடணும் போடணும் போடணும். நீ போய் சக்கரை எடுத்துப்பா. ஏய் ஏய், புடி புடி, விட மாட்டேனா? விட மாட்டேன். ஏய் அந்த பக்கம் வா.
நில்லு நில்லு, அக்கா அப்படி வாங்க.
புடி புடி அவளை புடி. கொண்டா கொண்டா.
என்னை பார்த்தா இலக்கணமா தெரியுதா? இலக்கணமா இலக்கணமா?
அடிக்காதண்ணா, அண்ணா அண்ணா அடிக்காதண்ணா அடிக்காதண்ணா. நீதி நேர்மை ஒன்று இருக்கு. நான் வந்து சரியா தப்பானு நாலு பேரை வச்சு கேட்டாருங்க. அனாவசியம் கை வைக்காதீங்க.
ஆமா, இவர் பெரிய மனுநீதி சோழ வம்சம்.
ஆமா
இவர் நீதி நேர்மையை விசாரிக்கிறதுக்கு போடா. வென்று வென்று இந்த வாய் தானே சொல்லி, இந்த வாய் தானே,
அண்ணா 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 அடிக்காதண்ணா.
முருகா விடுறா, ஏன்டா சின்ன பையனை போட்டு அடிச்சிட்டு இருக்க?
இதே வாய் தானே, வாய் இருந்தா தானே உனக்கு. ஏ ராஜா, அவன் என்ன தப்பு பண்ணாலும் உன்கிட்ட சொன்னா நீ தடுக்க மாட்ட. பேசாம போயிரு நீ. உன்னைய
டேய், அவன் என்ன செஞ்சான்னு சொல்லிட்டு அடியேன்டா.
சொல்லவா?
சொல்லு.
டேய், நீயே சொல்றா.
சொல்ல முடியாத அளவுக்கு வாயில குத்தி போட்டு என்ன சொல்ல சொல்லுவீங்களா? நீங்களே சொல்லுங்க.
தெரியுதுல தெரியுதுல தெரியுதுல.
ஏய், என்னன்னு சொல்லேன்டா.
வாய முடுறா, வாய நடிக்கல, அசையப்படாதாமா. டேய் ராஜா, இவன் என்ன சொன்னான் தெரியுமாடா? என்ன என்னன்னு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அப்படி பேச்சுலராவே இருப்பீங்க? காலகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு குடியும் குடுத்தனமா இருந்தா எங்களை மாதிரி பாக்குறவங்க கண்ணுக்கு எவ்வளவு லட்சணமா இருக்கும் அப்படின்னாண்டா. என்னடா இவளை பண்பா பாசமா பரிவோட அன்போட ஒருத்தன் சொல்றானேன்னு எனக்கு ஒரு சந்தோஷம். சரி, நீயே நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு அடக்கமான பொண்ணை பாடுறான்னு சொல்லிட்டேன்டா. அதுக்கு இவன் என்ன பண்ணா தெரியுமாடா? நேரே கைய புடிச்சிங்க கூட்டி வந்து, குழம்ப போடாத குழம்ப போடாத, கொன்றுவேன், குழம்ப போடாத, அடக்கமான பொண்ணு தானே வேணும். இது நேத்து தான் அடக்கமான பொண்ணு, அது முந்தா நாள் அடக்கமான பொண்ணு, எது வேணுமோ பிக்கப் பண்ணிக்கன்றான்டா. கேட்டா உன் முகர கட்டைக்கு இது பத்தாதாங்கிறான். உன்னைய ஏ ராஜா, விடு விடு, மிருகமா மாறிக்கிட்டு இருக்கேன், விடுடா, தப்பிச்சு ஓடிடுவான்டா, விடுடா.
ஏய்
அவன் நிக்கிறான் பாரு, அவன் நிக்கிறான் பாரு, விடுடா.
ஓடுறா, ஓடி போடா, எழுந்திரிச்சு ஓடி போடா. டேய்
ராஸ்கல்.
டேய், பிரபா வரண்ண. என்ன பிரபா லெட்டரும் கையுமா வந்திருக்க?
அதான் அந்த கவிதை கண்மணி லெட்டர் போட்டிருப்பா. என்ன பத்தி எழுதி சொன்னல, அதான் கேட்டு எழுதிப்பா போல இருக்கு. காட்டுறக்காண்டி கொண்டு வந்திருக்கான். இல்லடா எழுதி இருக்கால, குடு.
நிறைய எழுதிருக்க, படிச்சு பாரு.
பிரியமானவருக்கு நலந்தானா? மலர்களின் வாசம், பறவைகளின் பாஷை, இயற்கையின் அழகு, மாலையின் வசந்தம், இப்படி எத்தனையோ விஷயங்களை என் ரசனைக்கு அறிமுகப்படுத்திய உங்களுக்கு என் மனதை அறிமுகப்படுத்த ஆசைப்படுகிறேன். உங்கள் கவிதைகளை நேசிப்பது போலவே உங்களையும் நேசிக்கிறேன். என்னடா இப்படி வம்புல மாட்டிக்கிட்டு வந்து நிக்கிற?
எல்லாம் ஒன்னாலதான்டா. சும்மா இருந்தவன போயிட்டு பதில் லெட்டர் போடு, என்கரேஜ் பண்ணு, அதை பண்ணு இதை பண்ணு, இப்ப தெரியாத மாதிரி பேசுறியா நீங்க?
சும்மா இரு முருகா, சீரியஸ்னஸ் தெரியாம. டேய், இப்போ இதுக்கு என்னடா பண்ண போற?
பிரியமுள்ள கவிதை பெண்ணுக்கு நீங்கள் விடுத்த மடல் என் விரல்களுக்கு வந்தது. விதையென நான் வீசிய கவிதைகள் போய் விழுந்த இடங்களில் என்னென்ன விளைவை ஏற்படுத்தும் என்று நான் யோசித்து பார்த்ததே இல்லை. தாய் தன் குழந்தைகளை நேசிப்பது, குழந்தைகள் தம் பெற்றோரை நேசிப்பது, அண்ணன் தங்கையை, தங்கை அண்ணனை நேசிப்பது, இந்த நேசங்கள் இரத்தத்தால் நிச்சயிக்கப்பட்டவை. ஆனால் நட்பு எந்த உறவும் இல்லாமல் இருவர் இணக்கமாய் இருப்பது உறவுகளில் உன்னதமானது. உங்கள் மனதில் காதல் ஏற்பட என்னையும் அறியாமல் நான் காரணமாக இருந்திருக்கிறேன். கனவாய் நினைத்து அதை கலைத்து விடுங்கள். என்றும் நட்போடு நாம் இருப்போம். பிரியங்களுடன் பிரபாகரன்.
அப்பனே ஏகாம்பரநாதா, இந்த மாதிரி மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணை என் வீட்டு மருமகளா அனுப்பி வைப்பா.
நல்லாரு நல்லாரு நல்லாரு. எதிரில் யார் வரான்னு பார்த்துட்டு காலில் விழுறது இல்ல, காலங்காத்தால. சரி இந்தா 100 ரூபாய் தண்டம் வச்சுக்கோ.
ஒரு ஒத்த 100 ரூபாய் பையில வச்சுக்கிறதுக்கு white pant, shirt, rimless glass இருக்கட்டும். 100 ரூபாய் வர ஏன் விடுவானே?
என்ன முறைக்கிற? அதான் காசு கொடுத்துட்டேன்ல.
வணக்கம் முதலாளி. ஒன்னு ஏண்டா ஒரு ஃபோன் பண்றது கிடையாது, வீட்டுக்கு வர்றது கிடையாது.
நான் ஃபோன் பண்றப்ப நீ வீட்டுல இல்ல.
நான் இல்லாதப்ப ஏன் ஃபோன் பண்ற?
நான் ஃபோன் பண்ணேன்னு தெரியும்ல, பின்ன ஏன் நீ திருப்பி பண்ணல?
என் ஒய்ஃபுக்கு ஞாபகம் மறந்து சொல்ல மறந்துட்டா போல இருக்கு. இல்ல
நானு வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? எங்க வீட்டுல வரலையா?
வந்திருக்காங்க.
எப்படிமா இருக்கிற?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாளாச்சு பார்த்து.
ஆமா. என்ன அப்படி பாக்குறீங்க? பெரிய பொண்ணு.
யாரு? நம்ம மீனாவா?
ஆமா.
ரொம்ப வருஷம் முன்னாடி பார்த்தது, அடையாளமே தெரியல.
ஏன்பா இது வெட வெடன்னு ஒண்ணு ஒல்லிய ஒன்ன மாதிரியே இருக்குமே, ரெண்டாவது வாலு அது எங்க காணும்?
அந்த வாள் காலேஜுக்கு போயிருக்கு. இவளுக்கு தான் நான் இப்போ மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேன்.
என்னது, மாப்பிள்ளைய எங்க வீட்டுல வச்சுட்டு நீங்க வேற இடத்துல எப்படி மாப்பிள்ளை பாப்பீங்க?
ஆமா, நீங்க உரிமையா கேக்குறீங்க, அவன் ஒன்னும் பேசாம நின்னுட்டு இருக்கான் பாருங்களேன்.
என்னங்க
என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்னு யோசிக்கிறேன்.
ஓஹோ,
நல்லா இருமா, நல்லா இரு.
இருக்கட்டும்.
வாங்க அத்தை, எங்க வீட்டுக்கு வந்துட்டு போலாம்.
கண்டிப்பா வரோம்.
வாங்க மாமா.
ஒரு நல்ல நாளா பார்த்து மேலதாளத்தோட வந்து உன்னை எங்க வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு வர்றோம்.
சும்மா லொட லொடன்னு பேசாம வா.
பசிக்குதா உனக்கு?
ஆமா. மாப்பிள்ளை எப்படி? அவரும் உன்ன மாதிரி தானா?
அறிவுல என்ன மாதிரி, அழகுல அவங்க அம்மா மாதிரி இருப்பான்.
மாப்பிள்ளை போட்டோ ஒண்ணு அனுப்பிச்சு.
சரிடா, வரேம்மா.
சரிங்க.
அம்மா, சின்னையா பண்றத பாத்தீங்களா?
என்ன செய்யறான்?
நீங்களே உள்ள வந்து பாருங்கம்மா.
என்னமோ நீங்களே போய் பாருங்க, நீங்களே போய் பாருங்கன்னா என்ன பண்றான் என் புள்ள? ஐயோ, என்ன தம்பி இது?
ஹாய் மாம். என்ன?
நீ வா இப்படி, வா இப்படி. அடுப்படியில உன்னை யார் வெந்துட்டு இருக்க சொன்னாங்க? என்னது இது? புள்ளைய அடுப்படியில விட்டுட்டு நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க?
ஐயோ அம்மா, நான் தான் உங்களை கிச்சனுக்குள்ள வர வேண்டாம்னு சொன்னேன். காலையில நீங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போனீங்களா, சாப்பிடாம பசியோட திரும்ப வருவீங்க. அதனால ஒரு சேஞ்சுக்காக அம்மாவுக்கு நானே இன்னைக்கு சமையல்.
ஐயோ என் செல்ல மகனே.
என்னென்ன ஐட்டம் பண்ணப்பா?
வாழைக்காய் பொரியல், பீன்ஸ் பொரியல், chicken butter masala, paneer butter masala, egg fry, fish.
இத்தனையும் பண்ணிட்டியா?
இவ்வளவும் பண்ணலாம்னு இருக்கேன். ஆனா இப்போதைக்கு அப்பளம் மட்டும் பொரிச்சிருக்கேன்.
ஐயோ, அப்பளம் பொரிச்சிருக்காங்க, அப்பளம் பொரிச்சிருக்காங்க.
ஆமாமா, எவ்வளவு கஷ்டமான வேலை. அம்மா, இது எப்ப பொரிக்க தொடங்கின?
காலையில 7:30 மணிக்கு.
அப்படியா?
நாங்க போன உடனே.
ஆமா, ஆமா.
4 hours தான் இருக்கு. மத்ததெல்லாம் எப்ப பண்ணி முடிப்ப?
அது 1/4 மணி நேரம் ஆகலாம், அரை மணி நேரம் ஆகலாம், 1 மணி நேரம் ஆகலாம், 3/4 மணி நேரம் ஆகலாம்.
உன் பையன் கையில ஒரு குடுகுடுப்பை கொடுத்து வெளியில அனுப்பு.
சும்மா இருங்க.
பின்ன என்ன, உன் பையன் சொல்ற கணக்குப்படி பார்த்தா மொத்த சமையல் முடியறதுக்கு ஒரு நாள் ஆகும் போல இருக்கு.
பரவாயில்ல, பட்டினி கிடக்கலாம்.
ஆமா இருக்கு, நம்மால முடியாது.
சரி, உப்பு இருக்கா?
அதே அப்பளம் பண்ண கம்பெனிக்காரன் போட்டிருப்பான் நமக்கு எதுக்கு?
சரி சரி.
டாடி, டாட், இல்லம்மா, பசிக்குதுமா.
அதெல்லாம் கேட்க வேணாம், போயிட்டு வா.
பசிக்குதா கண்ணு? ஐயோ, என் பிள்ளைக்கு பசிக்குதாமே. பாக்யம், அந்த கூட இப்படி கொண்டா, அதுல சக்கரை பொங்கல் இருக்குது.
சக்கரை பொங்கலா? டாடி புடிங்க புடிங்க.
இப்படி
வாங்க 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 வாங்க. அடே,
பசியோட இருப்பல்ல, அதுக்காகத்தான் பிரசாதம் வாங்கிட்டு வந்தேன். இந்தா சாப்பிடு. எப்படி இருக்கு?
சூப்பர் இனிப்பு.
இதே மாதிரி சூப்பர் இனிப்பான விஷயம் நான் ஒண்ணு சொல்லட்டா?
என்னம்மா?
நாங்க ஒரு பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கிறோம்.
யாருக்கு?
உனக்கு தான்.
நான் பார்க்க சொன்னா?
இல்ல, எங்களுக்கு ஒரு மருமக வேண்டாமா?
அதுக்கு என்ன அவசரம்?
இல்ல இல்ல, பொண்ணு யாரும் தெரிஞ்சு அப்படி பேச மாட்டேன்.
அப்பா, பொண்ணு யாரா இருந்தாலும் சரி, ஐஏஎஸ் பரீட்சை எழுதி முடிச்சு ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம்.
தம்பி தம்பி, இத பாருங்க, சாப்பிடாம போறான். அவனை கூப்பிடுங்களேன்.
தம்பி பிரபா, என்ன பாதி சாப்பாட்டுல எந்திரிச்சு போற? இந்த பாரு, கல்யாணத்தை முடிச்சுட்டு படிக்கலாம் இல்ல, உன்னை யார் வேண்டாம்னு சொன்னாங்க?
ஏன் படிப்பு முடிச்சிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாமே? ஏன்பா காலையில போய்?
எல்லாம் உங்களாலதான். தம்பி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு அவங்களுக்கு சம்மதம் சொல்லலான்னு. அவன் என் வார்த்தையை தட்ட மாட்டான்னு பெருசா அழட்டிக்கிட்டீங்களே. இத பாருங்க, பசின்னு உட்கார்ந்த புள்ள சாப்பிடாம எந்திரிச்சு போறான்.
எங்க போயிட்டு போறான்? எல்லாம் சும்மா போசு. இந்த காலத்து பசங்க எவன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டா தாலி ரெடியான்னு கேக்குறான். ஆனா ஒண்ணு, மீனாவை கண்ணால பார்த்தா மாட்டேன்னு சொல்ல மாட்டான், பொத்துன்னு மடியில விழுந்துருவான். நீ ஒண்ணும் கவலைப்படாத.
நிஜமா?
தம்பி போட்டோ வாங்கிட்டு அமிச்சிட்டு பொண்ணு ஜாதகத்தை வர.